திருப்புற தேதி வந்துருச்சு, காசு இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருந்தோம்.
ஆ இது ஓ என்னது? என்னடா பண்ற? எது தொட்டியை தாண்டி ஓடியாந்துக்கிட்டு இருக்கிற?
குடு.
என்ன அது கூடு?
அட கண்ணுலனாச்சும் பாத்துக்கிறேன்.
அது கவரிங்க.
அடவுக்கு போதா அடவுக்கு போதா வீட்டுல இருக்குதான்னு தெரியல. குடு.
கண்ணில் ஓரழகு கையில் நூறழகு உன்னால் பூமி அழகே. உன்னில் நான் அழகு என்னில் நீ அழகு நம்மால் யாவும் அழகே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் ராபர்ட் மீனா. இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சர்ப்ரைஸ் வீடியோ தான் மீனாவுக்கு. மீனா வந்து பெங்களூர் போயிட்டு வந்துட்டாங்க. நேற்று ஈவினிங் தான் வந்தாங்க. வந்துட்டு டயர்டில் சாப்பிட்டாங்க. சாப்பிட்டு வந்தோடனே படுத்து தூங்கிட்டாங்க. அப்புறம் காலைல எழுந்திரிச்சாங்க, சமையல் பண்ணாங்க. இப்போ அவங்க துணியை மட்டும் ஊற போட்டு துவைச்சிக்கிருக்காங்க. என் துணியை துவைக்கலை. என்ன சர்ப்ரைஸ்னால், மீனாவோட இந்த 3 பவுன் தாலி கொடி வந்து நேற்று இல்லை முந்தா நேற்று திருப்பிட்டாங்க. திருப்புறேன்னு தான் மீனாவுக்கு தெரியும். ஆனால் திருப்புனாங்களா இல்லையான்னு தெரியாது. திருப்புனா நானும் இன்னும் சொல்லவே இல்லை. அவங்களும் எதுவும் கேட்கல, திருப்புனாங்களா இல்லையா அப்படின்ட்டு கேட்கல. இப்போ என்னென்னா, இது திருப்புனதை மீனாவுக்கு தெரியாது. இப்போ வந்து இதை காமிச்சா அவங்க என்ன ரியாக்ஷன் கொடுக்க போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி வாங்கின செயின். 3 வருஷத்தில் உருப்படியாக அவங்க ஒரு ஒரு வாரம் கூட அவங்க ஒழுங்காக போட்டிருக்க மாட்டாங்க. வாங்க அடகு வைக்க மறுபடியும் திருப்ப, மறுபடியும் திருப்பினதை கொண்டு போய் அடகு வைக்க மறுபடியும் திருப்ப. இப்போ திருப்பி கரெக்டாக 3 நாள் முடிஞ்சிச்சு. 3 நாள் கழித்து இப்போ தான் அதிக நாள் இருக்குது வீட்டில். இப்போ வந்து இதை மீனாட்ட கொண்டு போய் காட்டுவோம், அவங்க எப்படி சர்ப்ரைஸ் ஆகுறாங்க அப்படிங்கிறதான் இந்த வீடியோ. நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன், நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மீனா இங்கே வா,
வீடியோவா?
வாழ இங்கே வா, இங்கே வானே.
சொல்லு. வேலை கிடக்கு, வெயில் வந்துரும். வெயில் வர முன்னாடி துணி துவைச்சாதான் எப்படி ஆகாது போகாது. என்னன்னு சொல்லு.
ஏ வாழ இங்கே வா, உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்கு.
எதுக்கு வீடியோ கிழிக்குது சர்ப்ரைஸ் சொல்லியா? எனக்கு தூக்கம் வேற வருது, வேலை வேற பார்க்கணுமேன்னு எந்திரிச்சு வேலை வருது.
எந்திரிச்சு வா. ஆனால் நேக்கா உன் துணியை மட்டும் ஊற போட்டு நீ துவைச்சிக்கிருக்க.
இல்ல கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா துவைக்கலாம்.
நீ எவ்வளோ பெரிய ஆள்? ஆ என்ன
என்ன ஒரே தான்.
கொஞ்சம் கொஞ்சமாக துவைக்கிறியா? என்ன கொஞ்சம் கொஞ்சமாக துவைக்கிற?
என் துணியை தனியா உன் துணியை தனியா துவைச்சா எனக்கு டக்குன்னு வேலை முடிஞ்சுமா?
கிளிப்பா என் துணியை நான் தான் துவைக்கிறேன். என்ன?
எப்படி போய் சொல்ற பாத்தியா?
ஆ
கிழிச்ச நீ துணியை துவைச்சு கொடுப்பேன், அலசுவ, அவ்வளவுதான்.
சரி சரி
என்னன்னு சொல்லு.
சரி, இங்கே எந்திரிச்சு வா.
வெயில் வந்துடும், அதுங்களாட்டி நான் துணி துவைக்கணும்.
வெயில் எங்கேருந்து வருது? இங்கேருந்து இங்கே வந்துருமா?
சரி என்னன்னு சொல்லு. எதுக்கு இப்போ வீடியோ விளாகா?
ஆமாம், விளாக் தான், சர்ப்ரைஸ் விளாக்.
எதுக்கு
ஆமா ஜெயிச்சிட்டோம் மாறா.
கிழிச்சிட்டோம் மாறு. என்ன என்ன
ஒன்றும் இல்லை, அடை வச்ச ஒன்று திருப்பினே. என்ன அடை வச்ச போன வருஷம்?
எல்லாமே அழகா.
எல்லாமே தான் அடவுல இருக்கு.
ஏய் மெண்டலு சொல்லு என்னன்னு.
எல்லாமே அடவுல இருக்கு.
கடுப்பாயிருவீங்க. ஏய்
சரி வா, இருந்துச்சு வா.
என்னன்னு சொல்லு. வெறுப்பேத்தி விட்டு வா வான்ட்டு அப்புறம் நான் விட்டு என்னன்னு செத்து போயிருவேன் பாத்துக்க. ஒழுங்கா போயிரு.
செல்லு நனைஞ்சு போயிடும்.
என்னன்னு சொல்லு.
அடை வச்சான் பெருசா.
தாலி கடியா வந்துருச்சு அதுங்களாட்டி.
ஆ காசு 2 லட்ச ரூபா கொடு வந்துடுவேன்.
அதுதான் திருப்புற தேதி வந்துருச்சு, காசு இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருந்தோம்.
ஆ இது ஓ என்னது? என்னடா பண்ற? எது தொட்டியை தாண்டி ஓடியாந்துக்கிட்டு இருக்கிற?
குடு.
என்ன அது கொடு.
அட கண்ணுலனாச்சும் பாத்துக்கிறேன்.
ஏ அது கவரிங்க.
அடவுக்கு போதா அடவுக்கு போதா வீட்டுல இருக்குதான்னு தெரியல. குடு. இருந்து திருப்புன காசு போட்டுக்கவா?
எதுக்கு அதை போட்டுட்டு மறுபடியும் அடை வைக்க போறதுனா? அதை எதுக்கு போட்டுக்கிட்டு
என்ன இந்த ஒரு செயின் மட்டும் போட்டுக்கிறேன், ஒண்ணுதான் இருக்குது. தயவுசெய்து இங்க ஒரு இந்த செயினை வச்சு கடனை கட்டணும்லாம் நினைக்காத. சம்பாரிச்சு கட்டிக்கலாம்யா. சங்கட்டமா இருக்கேன், எங்க பண்ணணும்? நான் போட்டேன்னா கழட்ட மாட்டேன் போட்டு விளாட்டுக்கு.
போடாத.
ஏய் நம்ம செயினா விசேஷத்துக்கு போகணும்னு உங்க அக்கா கிட்ட இருந்து வாங்கிட்டு வந்தியா? என் நாத்தனா செயின் இதே மாதிரிதான் இருக்கும். நம்ம செயினா உங்க அக்கா கிட்ட இருந்து வாங்கிட்டு வந்தியா?
நம்மளோடது
ஏது காசு?
அம்மா திருப்பின.
செயின் வாங்கி கிட்டத்தட்ட ஒரு 3 வருஷம் இருக்குமாங்க. 3 வருஷத்துல இன்னைக்கு தான் கழுத்துல மனசார நான் போடுறேன். ஏன்னா வாங்கிட்டு வந்தோம் அன்னைக்கே, அன்னைக்கு நைட்டு வாங்கிட்டு வந்து மறுநாள் காலையிலேயே கொண்டு போய் அடகு வச்சிட்டோம் சொசைட்டியில்.
அதுக்கப்புறம் திருப்பி 2 நாள் இருந்துச்சு. அதுக்கப்புறம் மறுபடியும் அடை வச்சிட்டேன். 3ஆவது நாள் கொண்டு போய்.
3ஆம் நாள் கொண்டு போய் அடகு வச்சிட்டோம். இனிமே இது என் கூட
அதுக்கப்புறம் திருப்பி ஆனால் 3 நாள் தாண்டிருச்சு இது.
எப்போ திருப்புன? ஆமா மாமா திருப்புன்னு சொல்லிட்டு இருந்தீங்க. நான் உங்க அம்மாவோட நாத்தனா வீடு, உங்க அக்காவோட நாத்தனா வீடு வச்சிருந்தாங்கல்ல, அந்த நகையை தான் திருப்பி கொடுக்க போறீங்கன்னு நினைச்சேன். ஒரு சைடு சந்தோஷமா இருக்கு, ஒரு சைடு டயர்டா வேற இருக்கு. இந்த சந்தோஷத்தை என்னால் செலிப்ரேட் கூட பண்ண முடியல, அந்த அளவுக்கு இருக்கு. நான் உண்மையிலே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நினைப்பீங்க என்ன அடகு வச்ச நகை தானே திருப்புனீங்க, இதுக்கு எதுக்கு இப்படி அப்படின்னு சொல்லி நினைப்பீங்க. இந்த அடகு வச்ச நகையை திருப்புறதுக்கு 2 வருஷம் உழைப்பு எங்களோடது. ஏங்க சீட்டு போட்டு சீட்டு காசு எடுத்தியா இல்லை உங்க அம்மாங்க திருப்பி கொடுத்தாங்க?
எது சீட்டு காசு? அது சீட்டு நம்ம தான் அவங்க திருப்பி கொடுத்துட்டோம்.
ம்
நம்ம காசை வச்சு அவங்களோட திருப்பி கொடுத்தோம். நம்மளோட தான் அவங்க காசை வச்சு நம்மளுக்கு திருப்பி கொடுத்தாங்க.
புரியல.
ஆக அம்மா அவங்க திருப்பி கொடுத்தாங்க. அம்மா அவங்க செயினை திருப்பி கொடுத்துட்டோம்.
நம்ம சீட்டு சரி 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 சரி.
மாற்றி மாற்றி வச்சுருந்தாங்க.
ம் ம் ம்.
ஐயோ, எனக்கு ஒரு சைடு சந்தோஷமா இருக்கு, ஒரு சைடு துக்கமா வேற இருக்கு. துக்கம்னா இந்த துக்கம் கிடையாது, இது ரொம்ப சந்தோஷம் தான். ஏன்னா நைட்டு ஃபுல்லாவே ட்ராவலு. 3 நாளா தூக்கம் கெட்டதுக்கு அதுக்கும் என்னால் ஒண்ணுமே முடியல. 3 நாளாக தூக்கம் கெட்டதுக்கு அதுக்கும் என்னால் ஒன்றும் முடியல. காலையில் 8 மணிக்கு தான் எந்திரிச்சிட்டு சோறு குழம்பு வச்சுட்டு துணியை துவைக்கலாம். ஏன்னா வெயில் வந்துடும் என்ன, ஏன்னா துணி நிறைய கிடக்கு. என்னோட துணியை மட்டும் தனியாக துவைச்சிட்டு இவரோட துணியை ஊற வச்சு பாத்ரூமில் கூட உட்கார வச்சு உட்காந்து துவைச்சிக்கலாம் அப்படின்ட்டு ஊற வச்சு.
உட்கார வச்சு துணியை துவைக்க விட்டு நம்ம வேடிக்கை பார்க்கலாம் அப்படின்னு முடிவு.
என்னைக்கு நீ துணி துவைச்சிருக்கோம்?
நீ இப்போ அப்படித்தானே சொல்ல வந்தப்ப உட்கார வச்சு
மனசாட்சியோட பேசணும். உட்காந்து துணி அது டங்கு ஸ்லிப்பாகி வந்துருச்சு. ம் ம் ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
உட்கார வச்சு
என்னால் இதை நம்ப முடியல. நான் அந்த செயினை எனக்கு தர மாட்டேங்க எதுக்குமே.
நைட்டோ நைட்டாக கழட்டிடுவி. நீ தந்தா என்ன தராட்டினா என்ன?
மிஞ்சு மிஞ்சு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
மீனா உனக்கு கார் வேணுமா வேணாமா?
எனக்கு காரு வேணாம், கீரு வேணாம், இருக்கிற கடனை கட்டிட்டு நான் அந்த செயினை போடுவேன். எனக்கு இந்த வீடே போதும், எனக்கு வீடு கூட வேணாம், நான் பத்திரமா கட்டிக்கிறேன். என் பிள்ளைக்கு தானே வீடு கட்ட போகிறேன். என் பிள்ளைக்கு என்ன பற்றே ஒரு 3 முடிஞ்சு 4 தொடங்கி இருக்குது. இன்னும் ஒரு 20 வருஷத்துக்கு ஆ
கார் வாங்கலாம்ல, கார் வாங்கலாம்ல செயினுக்குள்ள.
நக்கு போய் ஓ கார் வாங்குறேன் பூர் வாங்குறேன்ட்டு நம்ம செயின்லாம் என்ன கடுப்பாய் போயிடுவேன் நான்.
அப்புறம் எங்கேயா போகும்போது வரும்போது குண்டி வலிக்குது கிண்டி வலிக்குதுன்னா அங்கனே தூக்கி போட்டு மிதி மிதி மிதிச்சு போடுவேன்.
உங்களோட கல்யாணம் கல்யாணம் ஆகி 8 வருஷத்துல நானும் இவரும் இது வந்து கல்யாணத்துக்கு சின்ன சின்ன பொருளாக வரும்ல, அந்த மாதிரி சின்ன சின்ன பொருளாக வந்துருந்துச்சு. மோதிரம் காப்போன்னு, தோடு காப்போன்னு, அப்புறம்
ஒரு பவுன் செயின், என் செயின், என் மோதிரம், ஆரம் மோதிரம்.
ஒரு பவுன் செயின், 3.5 பவுனை போட்டு 3 எல்லாமே சாதா நகை தான். எல்லாத்தையும் கொண்டு போய் 2 செயினுங்க, 2 செயின் தானேங்க. ஆமாம், 2 செயின், ஒரு அரை பவுன் மோதிரம் ஒன்று, காப்பவுன் தோடு ஒன்று, இந்த மாதிரி சில்லண்டி பொருளாக கொண்டு போய், ஏன்னா எல்லாமே சாதா தான், அது எல்லாத்தையும் கொண்டு போய் போட்டுட்டு இந்த தாலி கொடி நாங்கள் வந்து கேடிஎம்ல எடுத்தோம். எங்கள் அண்ணனும் எங்கள் அண்ணியும் தான் வந்து எங்களுக்கு வந்து எடுத்து கொடுத்தாங்க. சின்ன சின்ன பொருளாக நாங்கள் வந்து சேர்த்தது. இது வந்து அடுத்தவங்க செய்முறைக்கு வந்தது தான். இது நாங்கள் சம்பாரிச்சோன்னு சொல்ல முடியாது. இருந்தாலும் இதுக்கு நாங்கள் கஷ்டப்பட்டிருக்கோம் அந்த அளவுக்கு. நாங்கள் இதை அடை வைக்கிறதுக்கே 2 அடகு வச்சு அதை திருப்புறதுக்கே 2 வருஷம் உழைப்பு. சீட்டு போட்டு உடனேலாம் நமக்கு சீட்டு காசு கொடுத்துட மாட்டாங்க. நம்ம கட்டி சீட்டு எப்போ கம்மியாக ஏலத்துக்கு போகுதோ அப்போ தான் நம்ம வந்து எடுத்து நம்ம வந்து பண்ண முடியும். ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
சரி, சீட்டு காசு கட்டுறது காசு இல்லை, கொடு.
காமெடி பண்ணிட்டு இருக்காத, வந்து கழுத்துல போட்டானே.
என்ன உண்மை ஏன்னா அப்புறம் இருக்கிற காசை வச்சு திருப்பியாச்சு, அப்புறம் சீட்டு காசு எதை வச்சு கட்டுவேன்?
இதே பொழப்பா உனக்கு? சீட்டு காசு ஏதாச்சும் ஒன்று 10 நான் தரமாட்டேன் சார், சீரியஸாக நான் தரமாட்டேன்.
சரி, அப்போ காதில் இருக்கிறத கொடு.
வீடியோக்காக பேசுவேன்.
10,000 ரூபா வேணும், காதில் இருக்கிறத கொடு.
10,000 என்ன நமக்கு?
சீட்டு கட்டணுமா?
செயின்லாம் தரமாட்டேன்.
சரி, சீட்டு கட்டணும்ல, அது காசு வேணும்ல.
சீட்டு கட்டுறப்ப பார்த்துக்கோ, சமாளிச்சுக்கலாங்க.
ஏன் நாளைக்கு?
இங்கே பாரு, நல்லா புரிஞ்சுக்க. சீட்டு போட்டிருக்க காசு வச்சு தானே உங்கள் அம்மாட்ட எடுத்து கொடுத்தோம். உங்கள் அம்மாங்க அவங்க நகையை திருப்பி கொடுத்துருக்காங்க, உங்கள் அம்மா நகை அடை வச்சதை நம்மளுக்கு திருப்பி கொடுத்துருக்காங்க. அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. சீட்டுக்கு சரியாக போச்சு. சீட்டுக்கு நம்ம எப்பயும் போடுற மாதிரி வண்டி ஓட்டுவோம். என்ன
ஆமாம், அதுதான் காசு இல்லைன்றல. இல்லைன்னா என்ன பண்ணுவேன்? இருக்கிறதானே வைக்கணும்.
காசு இல்லைன்னா கை மாற்றி எங்கிட்டாச்சும் வாங்க போய்.
எங்கே நான் சரி நீ அப்போ வாங்கி வச்சிருக்கேன் சாயங்காலத்துக்குள்ளே. அப்படி இல்லைன்னா சாயங்காலம் செயினை கூட நான் போய் அடை வச்சிடறேன்.
செயின்லாம் தர தயவுசெய்து வந்தேன் நான் இங்கே பாரு கடுப்பாகி போயிடுவேன். கொடுத்துட்டு அப்புறம் எதுக்கு என்கிட்ட கொடுக்காமே கொண்டு போய் அடை வைக்க வேண்டியதானே.
காட்ட வேணாம் அப்புறம்.
அது என்ன கண்ணில் காமிச்சு காமிச்சு கொண்டு போய் அடை வைக்கிறது? அதுக்கு நீ காமிக்காமே இருக்கலாம்ல.
காட்டினா நீ கொஞ்சம் மனசு திருப்தியாக இருப்பில்ல.
மனசு திருப்தியா இருந்து அதை கொண்டு வந்து கொடுத்து திருப்பி அடை வச்சு நான் ஒப்பாரி வைக்கிறதுக்கு நினைப்பீங்க, என்ன மீனா கொடுக்க மாட்டேங்கிறீங்க செயின், ஆத்திர அவசரத்துக்கு தான் செயின் அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து நினைப்பீங்க. நகை வந்து ஆத்திர அவசரத்துக்கு வைக்கிறதுக்கு தானே நகை அப்படின்னு சொல்லி நினைப்பீங்க. அது கொஞ்சம் சும்மா ஒரு 10,000 20,000க்குலாம் கொண்டு போய் அடை வச்சோம்னா என்ன நம்ம பொழப்பு பொழைக்கிறோம்னு தெரியல. சீட்டு காசு இல்லைன்னா எங்கிட்டாச்சும் 5-10 மாற்றிக்கலாம்.
சரி மாற்றி வச்சிருச்சாங்க.
சொன்னதுக்கு எனக்கு இது வருது.
ம்.
ரொம்ப சந்தோஷமா இருக்குது. 2 வருஷத்தோட உழைப்பு நான் என் கழுத்தில் போட்டிருக்கேன். நான் இதை இனிமேல் கலட்ட மாட்டேன் நான் நினைக்கிறேன். தெரில, சுச்சுவேஷன் எப்படி வேணால் அமையலாம். நிரந்தரமில்லாத வாழ்க்கை, எப்போ வேணால் என்ன வேணால் நடக்கும். அதனால் அடுத்த வாழ்க்கையில் நம்மளுக்கு என்ன நடக்கும்னே நம்மளால் சொல்ல முடியாது, கணிக்க முடியாது. அதனால் இதை போட்டுக்கிட்டே நம்ம இருப்போம்னு சொல்ல முடியாது. ஏன்னாங்க எப்போ வேணால் என் மனசே கூட மாறும்.
நான் இல்லைன்னா போட முடியாதுல்ல.
வாய் மயிர மூடு, முகரைய பாரு. என்ன பேச்சு பேசுனது எனக்கு இது கூட வேணாம் சொல்லு. அக்கு என்ன இதுக்கெல்லாம் இப்படி பேசுற? சீரியஸா நான் விளையாட்டுக்கு தானே பேசிட்டு இருக்கேன். நம்ப முடியல ராபர்ட், என்னால் சீரியஸாக நான் வச்சுக்கலாம்.
சாயங்காலம் 10,000 மட்டும் மாற்றி வச்சிரு.
அதை மாற்றிக்கலாம், அவங்க அம்மாட்ட சொல்லி. இந்த விளாக் தானே எடுத்துட்டு இருக்க, இன்ட்ரோ எடுக்காம ஒன்றும் எடுத்திருக்க மாட்டேன், அப்படியே செல்ல தூக்கிட்டு வந்திருப்பேன். இன்னும் நான் இதுக்கு என்ன இன்ட்ரோ எடுக்கிறது? கடவுளே கடவுள்.
இன்ட்ரோலாம் எடுத்துட்டேன்.
எடுத்துட்டியா? ஏன் அது நைட்டே கொடுத்துருக்க? எனக்கு நைட் ஞாபகமே இல்லையா? ஆனால் அந்த விளாக்ல எடிட் பண்ணி போட்டிருந்த பார்த்தியா, அந்த விளாக்ல நீ பேங்க்குக்கு போன மாதிரி தெரிஞ்சிச்சு. நான் அப்போதைக்கு சரி உங்கள் அக்கா தானே நின்று இருந்துச்சு, அதனால உங்கள் அக்கா தான் திருப்பி இருக்கும் போல இருக்கு அப்படின்னு நான் நினச்சேன். ஆனால் நம்ம நகை தான் அவங்க திருப்பி இருப்பாங்கன்னு நான் நினைக்கவே இல்லை. நல்லா இருக்கு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
நெக்ஸ்ட் ஒரு விளாகில் பார்க்கலாம். பாய்.
பாய்.